நற்பவி யோகி ராம் சூரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அளவில்லாத செல்வம், என்கிட்ட நிறைய செல்வம் குமிஞ்சு கிடைக்கு இருக்கு அப்படிங்கிற மனநிலைக்கு நீங்க வரணும் அப்படின்னா நம்ம ஸ்டைல்ல ஒரு நம்பர் சொல்ல போறேன். சூப்பரா இது ஒர்க் அவுட் ஆகும். நம்பிக்கையோட எழுதணும். பச்சை நிற பேனால, லாங் சைஸ் நோட் புக்ல, கில்டட் பேனால 773200180 அப்படிங்கிற இந்த எண்களை எழுதுங்க. மனசுல சாண்டிங் பண்ணுங்க. பணம் வந்துருச்சுன்னு நினைச்சுக்குங்க. நிச்சயமா உங்க தொழில் மூலமாகவோ அல்லது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமாகவோ பணம் வர்றதுக்கு உண்டான நிறைய வாய்ப்புகள் இது உருவாக்கி கொடுக்கும். இந்த நம்பர் வந்து ஒரு மிராக்கிளா உங்க வாழ்க்கையில செயல்படணும் அப்படின்னா நீங்க நம்பணும். இந்த விஷயத்த நம்பி இந்த எண்களை நீங்க சாண்டிங் பண்ணும் பொழுதோ எழுதும் பொழுதோ உங்களுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியும் மிகுதியான பொருளாதாரமும் உயர்வடைவதற்குண்டான வாய்ப்பு நிச்சயமா கிடைக்கும். நம்பிக்கையோட அந்த எண்களை எழுதுங்க. நற்பவி. நன்றி.